கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க, எல்லாரும் போட்டோ போட்டுருங்க. அண்ணா அண்ணா நில்லுங்க.
இது உள்ள போட்டீங்கன்னா இந்த பக்கம் வர மாட்டாங்க.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
பின்னாடி வா, பின்னாடி வாங்க.
ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து விடுங்க. கேமரா எடுத்து
அங்க வந்துருமா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோ, கொஞ்சம் பின்னாடி வா, கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வா.
வீர வணக்கம்.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் நீ கொஞ்சம் தள்ளி வாங்க, நீ தள்ளி வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணா அண்ணா அண்ணா
வீர வணக்கம்.
அண்ணா
அண்ணா அண்ணா
அண்ணா.
பண்ணையாருக்கு வீர
அரியணே அப்படியே அப்படியே ஆ ஏய் ஆனந்தன கொஞ்சம் பின்னாடி. ஆ
இந்த கேமரா புது கேமரா பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர கடவுளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர கடவுளுக்கு வீர வணக்கம், வீர கடவுளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வெங்கடேச பண்ணையாருக்கு வீர வணக்கம்.
உள்ள உள்ள ஆளன் பாத வெள்ள வெள்ள
ஓட்டுங்கடா, அப்படி போட.
கொஞ்சம் நான் வந்துக்கோங்க.